அனைவருக்கும் வணக்கம். பூமியில் அழகில் நிகரற்றவனும் பலசாலியுமான சிறந்த தவமுள்ள சம்வர்ணராஜன் எனும் அரசன் சூரியனையே மிஞ்சும் அளவு புகழ்பெற்று இருந்ததையும், அந்த அரசனுக்கு தன்னுடைய புதல்வி தபதியை திருமணம் செய்து கொடுக்க சூரியன் நினைத்ததையும், இந்த நிலையில் அந்த அரசன் காட்டில் வேட்டையாடி திரிந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அழகில் நிகரற்ற ஒரு கன்னிகையை கண்டு மன்மதனால் பீடிக்கப்பட்டு நோயுற்றவனாக ஆனதையும், பிறகு அந்த அரசன் அந்த பெண்ணிடம் நெருங்கி அவளிடம் தான் கொண்ட காதலை காமத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கையில் அந்த பெண் பதிலேதும் கூறாமல் அந்த இடத்திலேயே மறைந்து போனதையும், அதன் பிறகு அந்த சம்வர்ண ராஜ அரசன் அந்த வனம் முழுவதும் அந்த பெண்ணை தேடி திரிந்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். அந்த வனமெங்கும் அலைந்து திரிந்தும் அந்த பெண்ணை காணாததாலும் சோர்வாலும் மன்மதனால் மையலுற்றதாலும் பகைவரின் கூட்டங்களை வீழ்த்துகின்ற வல்லமை பொருந்திய அந்த அரசன் தரை மீது விழுந்தான். அவன் பூமியில் விழுந்த பிறகு அழகிய புன்னகையை உடையவளும் பருத்தும் அகன்றும் இருக்கின்ற நிதம்பங்களை உடையவளும் ஆகிய அந்த பெண் மறுபடியும் அவ்வரசனுக்கு புலப்பட்டாள். அந்த அழகுள்ள பெண் வேறு யாருமல்ல, சூரிய பகவானின் இளைய புதல்வியான தபதி எனும் பெண்ணே ஆவாள். காம நோயினால் பீடிக்கப்பட்ட மனமுள்ளவனாகிய அந்த அரசனை இனிய சொல்லினால் அழைத்து சிரித்து கொண்டே, பகைவர்களை அடக்குகிறவனே, ராஜசிம்மமே, எழுந்திரு, உனக்கு சுகம் உண்டாகட்டும். பூமியில் இவ்வாறு நீ மயங்கி கிடப்பது தகாது என்று மதுரமான சொல்லினால் சொன்னாள். இவ்வாறு அந்த அழகியால் அழைக்கப்பட்ட அந்த அரசன் கண் திறந்து தன் அருகில் நிற்கும் அந்த பெண்ணை மீண்டும் கண்டான். உடனே அந்த அரசன் மன்மத அக்கினியினால் கொதிப்புற்ற மனம் உள்ளவனாகி எழுத்துக்கள் தெளிவில்லாத சொல்லினால் கருத்த கண்களை உடைய அவளை அழைத்து பேசினான். கருத்த கண்களை உடையவளே, நல்லது. மன்மதனால் வருத்தப்பட்டு உன் மீது பற்றுள்ள என்னை நீ அடைவாயாக. என் உயிர் என்னை விட்டு விடுகின்றது. விசாலமான கண்களை உடையவளே, தாமரை மலரின் உட்காய் போன்ற நிறம் உள்ளவளே, உன்னை பற்றி இந்த மன்மதன் கூர் அம்புகளினால் என்னை ஓயாமல் துளைக்கிறான். அழகியவளே, சிறந்த முகமுள்ளவளே, இவ்வாறாக கேள்வியில்லாத இடத்தில் மன்மதன் எனும் பெரிய சர்ப்பத்தினால் கடிக்கப்பட்ட என்னை நீ அடைவாயாக. கிண்ணற கீதம் போல பேசுகின்றவளே, எனது உயிரானது இப்போது உன் கையில். முழுவதும் குற்றமற்ற அழகான அங்கங்களை உடையவளே, அச்சமுள்ளவளே, உன்னை விட்டு நான் பிழைத்திருக்க முடியாதவன். தாமரை மலர் போன்ற கண்களை உடையவளே, இந்த மன்மதன் என்னை துளைத்து கொண்டே இருக்கிறான். விசாலமான கண்களை உடையவளே, பெண்ணரசியே, அதனால் என் விஷயத்தில் கருணை செய்வாயாக. கருத்த கண்களை உடையவளே, பற்றுள்ள என்னை நீ விடத்தகாது. பெண்ணரசியே, நீ என் மீது அன்பு வைத்து என்னை காப்பாற்றுவதற்கு உரியவளாய் இருக்கிறாய். உன்னை பார்த்ததனாலேயே நேசம் வைத்த என் மனம் மிகவும் கலங்குகிறது. அழகியே, உன்னை பார்த்த பின் மற்றொருத்தியை பார்க்க எனக்கு விருப்பமில்லை. பெண்ணரசியே, கருணை காட்டு. என் உயிர் உனது கரத்தில். உன் மீது பற்றுள்ள என் மீது அன்பு வைப்பாயாக. சிறந்த நிதம்பங்களை உடையவளே, விசாலமான கண்களை உடையவளே, உன்னை பார்த்தவுடன் மன்மதன் உள்ளே மறைந்து அம்புகளினால் என்னை அடித்து தகர்த்து விட்டான். தாமரை கண்ணியே, மன்மதன் என்னும் தீயினால் எனக்கு உண்டான தாபத்தை அன்பு வைப்பது என்னும் பெயருள்ள நீரினால் தணிக்க கடவாய். இனியவளே, பெண்ணரசியே, உன்னை கண்ட நொடி முதல் தாங்க முடியாத அம்புகளினால் அடிப்பவனும் ஜெயிக்கவே முடியாதவனும் உக்கிரமான அம்பும் வில்லும் உடையவனுமான மன்மதனை நீ உன்னை எனக்கு கொடுப்பதனால் சமாதானம் செய்வாயாக. பெண்களில் சிறந்தவளே, காந்தர்வம் என்னும் விவாகத்தினால் என்னை சேர்வாயாக. வாழை மரம் போன்ற தொடைகளை உடையவளே, திருமணங்களில் சிறந்தது காந்தர்வ மணமே ஆகும் என்று அந்த அரசன் அந்த பெண் மீது கொண்ட காதலை அழகாக இவ்வாறு கூறி முடித்தான். அதை கேட்ட சூரிய புத்திரியான தபதி, அரசனே, நான் என் தந்தைக்கு அடங்கிய கன்னிகை. என் விஷயத்தில் நான் சுதந்திரமானவள் அல்ல. என்னிடத்தில் உனக்கு விருப்பம் இருந்தால் நீ என் தந்தையை கேள். வேந்தனே, நீ என்னை பார்த்த மாத்திரத்தில் உன் உயிரானது என்னால் எவ்வாறு அபகரிக்கப்பட்டதோ அவ்வாறே ஏன் அதற்கும் அதிகமாகவும் நீ என் உயிரை அபகரித்து விட்டாய். ஆனால் என் தேகத்திற்கு நான் அதிகாரி அல்ல. அதனால் நான் உன்னிடம் வர இயலாது. பெண்கள் சுதந்திரமானவர்கள் அல்ல. எல்லா உலகங்களிலும் புகழ்பெற்ற குலத்தை சேர்ந்தவனும் அடுத்தவர்களிடம் அன்பு வைப்போனும் ஆகிய பிரபுவை எந்த கன்னிகையாவது கணவனாக அடைய விருப்பமில்லை என்பாளா? அதனால் இவ்விதமான நேரத்தில் என் தந்தையான சூரிய பகவானை நமஸ்காரத்தினாலும் தவத்தினாலும் விரதத்தினாலும் ஆராதித்து அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். பகைவர்களை மாய்க்கும் அரசனே, அவர் என்னை உங்களுக்கு கொடுக்க விரும்புவாராயின் நான் உங்களுக்கு எப்போதும் வசப்பட்டவளாகவே இருப்பேன். நான் தபதி எனும் பெயர் கொண்டவள். உலகத்திற்கெல்லாம் தீபமாகிய சூரிய பகவானுடைய பெண்ணான சாவித்திரிக்கு நான் இளையவள் என்று தன்னை பற்றிய விவரங்களை கூறிவிட்டு மீண்டும் அந்த அரசன் எதிரே மறைந்து சென்று விட்டாள். இவர்களின் நிலை இப்படி இருக்க சூரிய பகவானும் சம்வர்ணராஜனுக்குத்தான் தன் புதல்வியான தபதியை திருமணம் செய்து கொடுக்க எண்ணம் கொண்டுள்ளார். அதே சமயத்தில்தான் சம்வர்ணராஜனும் தபதியும் வனத்தில் சந்தித்து ஒருவர் மீது ஒருவர் அளவற்ற காதல் கொண்டுள்ளனர். இவர்களின் திருமணம் இனி தடை ஏதும் இல்லாமல் எளிதாக நடக்குமா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் மூலமா? இவற்றையெல்லாம் நாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் இந்த பகுதியை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.